ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஏழாம் சபையின் தூதனும் தேர்தலும் இந்த தலைப்பின் கீழாக இன்றைய நாளுக்குரிய அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்குள்ளாக கடந்து போக போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நம்ம தொடங்கிடலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே ஸ்துதியும் தோத்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாயிருப்பதாக. தேவரீர், விசேஷிதமாக இப்பேற்பட்ட காரியங்களை நீர் எங்களுக்கு கொடுத்து வருகின்ற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை நாங்கள் இன்னும் அதிகமாக வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து உம்முடைய நாமத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தையும் மகிமைப்படுத்தக்கூடிய வகையில் புரிந்து கொள்வதற்கு தேவன் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த பாடங்களை ரெகுலராக கேட்குறவங்க கேட்டுட்ருக்கீங்க. எங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு சில இடங்கள் கேட்கும்போது புரியாது, படிக்கும்போதும் புரியாது. திரும்ப திரும்ப நீங்கள் படிச்சீங்கன்னா புரிஞ்சிடும். புரியலன்ற ஒரு காரியம் ரொம்ப ரொம்ப இயல்பான மனநிலைமை, அது வரணும், சரிங்களா? அதனால் கவலைப்படாமல் நீங்கள் திரும்ப திரும்ப கேளுங்க, அது புரிஞ்சிடும், சரிங்களா? ஓகே, இப்போ கேள்வி கவனிக்கலாம். சபையின் காரியங்களின் நிமித்தமாக வருத்தத்திலும் குழப்பமடைந்த நிலையிலும் காணப்பட்ட ஒரு சகோதரி தேர்ந்தெடுத்தல் கூட்டத்தில் கலந்து கொண்டும் வாக்களிப்பதில் பங்கு கொள்ளவில்லை. புரியுதுங்களா பிரச்சனை என்னன்றது? சபையினுடைய செயல்பாடுகள் மூலமாக ஒரு சகோதரி ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க, குழப்பமான ஒரு மனநிலைமையில் இருக்கிறாங்க, தேர்ந்தெடுத்தல் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க, ஆனால் வாக்கெடுப்பில் கலந்துக்கல. அச்சகோதரி வாக்குகள் ஒருவேளை செலுத்தி இருந்தால் யாருக்கு செலுத்தியிருப்பார்களோ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டும் விட்டார்கள். இப்போ சரிங்களா? இப்போ முக்கியமான பாயிண்ட், இந்த சகோதரி வாக்கு செலுத்தாதது தவறா பாவமா? அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இந்த கேள்வி ரிவைஸ் பண்ண அவசியம் இருக்காது, நமக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஓகே, பதில். அச்சகோதரி தனது சிறந்த பகுத்தறிதலின்படி இதை செய்திருக்கிறாள் என்று நான் அனுமானிக்கிறேன். இந்த காரியத்தை அந்த சகோதரி தன்னுடைய அந்த பகுத்தறிவின் மூலமாக செய்திருக்காங்கன்றதை நான் நினைக்கிறேன். ஆகையால் இது பாவமல்ல என்று நாம் அறிவோம். உங்கள் மனசாட்சி உங்களை வழி தவற செய்யக்கூடியதாய் ஒருவேளை இருந்தாலும் கூட, உங்களுடைய மனசாட்சி ஒருவேளை நம்மளை வழி தவற செய்யக்கூடியதாய் ஒருவேளை இருந்தாலும் கூட, உங்களுடைய மனசாட்சியின்படி நடப்பதினால் ஒருபோதும் நீங்கள் குற்றவாளிகள் அல்ல. இந்த இடங்களை நம்ம திரும்ப வாசிச்சிடலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த சகோதரி தன்னுடைய பகுத்தறிதல் மூலமாக இந்த காரியத்தை செய்திருக்காங்கன்றதை நான் வந்து அனுமானிக்கின்றேன். ஆகையால் இது பாவமல்ல என்று நாம் அறிவோம். உங்கள் மனசாட்சி உங்களை வழித்தவர செய்யக்கூடிய செய்யக்கூடியதாய் ஒருவேளை இருந்தாலும் கூட, உங்களுடைய மனசாட்சியின்படி நடப்பதினால் ஒருபோது நீங்கள் குற்றவாளிகள் அல்ல அப்படின்ட்டார். அடுத்ததுல, எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் உங்கள் மனசாட்சியின்படி நீங்கள் செய்தால் நீங்கள் சரியானவைகளை செய்பவர்களாகவே இருப்பீர்கள். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் மனசாட்சியின்படி நம்ம செய்தோம் அப்படின்னா சரியான காரியங்களை செய்யக்கூடியவர்களாகவே இருப்போம் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? பாருங்க, நல்ல அருமையான வார்த்தைகளை உள்ள பயன்படுத்தப்பட்டிருக்குது. நம்ம ஒவ்வொரு இடத்துல இதை படிக்கும்போது அங்கங்கே செட்டில் ஆகிடக்கூடாது, மேலே கீழே கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஏன் சொல்ல வந்தேன்னு தெரியுமா? பாருங்க, திரும்ப அதை வாசிக்கும்போது, ஆகையால் இது பாவமல்ல என்று அறிவோம். அடுத்த லைன் தான் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வந்த லைனு. உங்கள் மனசாட்சி உங்களை வழி தவற, பார்த்தீங்களா? நான் நினைக்கிறேன் என் மனசாட்சி கரெக்டாக நினைக்கிறேன், ஆனால் அது சில நேரங்களில் அது தப்பாக கூட உங்களுக்கு கொண்டு போயிருக்கும். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. சரிங்களா? இப்போ நல்லா திரும்ப படிச்சுக்கலாம். உங்கள் மனசாட்சி உங்களை வழி தவற செய்யக்கூடியதாய் ஒருவேளை இருந்தாலும் கூட உங்களுடைய மனசாட்சியின்படி நடப்பதினால் ஒருபோதும் நீங்கள் குற்றவாளிகள் அல்ல.
எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் உங்கள் மனசாட்சியின்படி நீங்கள் செய்தால் நீங்கள் சரியானவைகளை செய்தவர்களாகவே இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? அடுத்தது, ஆகவே நான் அறிந்து கொண்டதற்கு ஏற்ப தன்னால் முடிந்ததை செய்யும் ஒருவேளை அல்லது ஒருத்தியை தேவன் பாவம் செய்வதற்கான பொறுப்பாளியாக கருதுவதில்லை. இதை இப்படியாகவே கருதிவிடுங்கள். பெருசாக நீங்கள் போய் அதில் போய் உள்ளே போய் எடுத்துலாம் வேண்டாம், இப்படியே பார்த்துக்கோங்கன்றாரு. திரும்ப படிக்கலாம் எப்படின்றத பாருங்க. நீங்கள் சரியானவைகளை செய்பவர்களாகவே இருப்பீர்கள். எப்போ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை எப்படி நான் செய்கிறேன்ற போது நம்ம சரியான காரியங்களை செய்வர்களாக இருப்போம். ஆகவே தான் அறிந்து கொண்டதற்கு ஏற்ப தன்னால் முடிந்ததை செய்யும் ஒருவனை அல்லது ஒருத்தியை தேவன் பாவம் செய்வதற்கான பொறுப்பாளியாக கருதுவதில்லை. சரிங்களா? அப்போ தன்னால் அறிந்து கொண்ட ஒரு காரியத்தை ஸோ முடிந்ததை ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ செய்கிறாங்க அப்படின்னா தேவன் வந்து அவங்க பாவம் செய்துட்டாங்க அப்படின்னு பண்ண மாட்டாருன்னா அதை எடுத்துக்க மாட்டார். நம்ம இப்படியே பார்த்து இதை விட்டுருங்க, பெருசான எடுத்துக்க வேணாம்னு சொல்லி அவங்க சொல்லிட்டார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கேள்வி வந்து ஒரு சகோதரி சபையினுடைய செயல்பாடு நிமித்தமாக ரொம்ப வருத்தத்திலையும் குழப்பத்திலையும் இருக்கிறாங்க. தேர்தல் வந்துருச்சு, கலந்துக்கிறாங்க, வாக்கு செலுத்தலை. ஆனால் அவங்க யாருக்கு செலுத்தணும்னு நினச்சாங்களோ அவர் தேர்ந்தெடுக்கும் பட்டுட்டார். இப்போ இப்படி அவங்க வாக்கு செலுத்தாமல் போன காரியம் ஒரு தவறா பாவமா? அவ்வளோதான். சரிங்களா? நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், சகோதரர் சொல்கிறார், அவங்க தங்களுக்கு இருந்த ஒரு பகுத்தறிவின் மூலமாக செய்திருக்காங்கன்னு சொல்லி நான் எண்ணுறேன், அதனால இது பாவம் கிடையாது. அதே நேரத்தில் உங்கள் மனசாட்சி வந்து உங்களை தவறாக வழி நடத்தினா கூட, வழி தவற செய்தால் கூட, உங்கள் மனசாட்சிக்கு ஏற்ப நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா ஒருபோதும் குற்றவாளிகள் அல்ல. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் மனசாட்சிக்கு நீங்கள் வந்து ஏற்றபடி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நீங்கள் சரியாகவே செய்கின்றவர்களாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்கிறார்.
கடைசியில் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி தனக்கு என்ன தெரியுமோ என்ன முடியுமோ அதை செய்திருக்கிறாங்க. ஸோ இந்த காரியத்தை தேவன் வந்து என்ன பண்ண மாட்டார்னா, பாவம் செய்வதற்கான பொறுப்பாளிகளாக ஆயிட்டாங்கன்றதை அவர் கருத மாட்டார். நம்மளும் இப்படியே பார்த்து சிம்பிளாக விட்டுருங்கன்னு சொன்னார். புரிஞ்சுங்களா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த காரியங்கள் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்ற நம்புகிறோம். இன்னும் அதிகமான காரியங்களை நம்ம தியானிக்கலாம். ஒரு சிறிய ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே ஸ்துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுது நாங்கள் கேட்ட அந்த காரியத்தின் அடிப்படையில் சபைக்குள்ளாக நாங்கள் தேர்ந்தெடுப்பில் ஈடுபடும் பொழுது உம்முடைய சித்தம் மாத்திரம் செய்யவும், அதே நேரத்தில் அந்த ஒருமனப்பாட்டை நாங்கள் உருவாக்கவும் பிரயாசப்பட தேவன்தாமே எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.